அதே மாதிரி கல்வித்துறையை பொறுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நல்ல அமைச்சர் தான், இல்லைன்னு சொல்லல. கல்வித்துறையில் கொஞ்சம் நல்லதெல்லாம் செய்கிறாரு, நிறைய ப்ரொமோஷன் கொடுக்குறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு, பாராட்டுக்குரிய விஷயம்தான். கடந்த ஆண்டுகள் இருந்ததை விட இந்த ஆண்டு அவர் நிறைய முன்னேற்றம் தெரியுது, பக்குவப்பட்டிருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ஆனால் எல்லாம் செஞ்சு என்ன பண்ண, பிள்ளைங்க வாழ்க்கையில் விளையாடுறாரு, பிள்ளைங்க வாழ்க்கையில் விளையாடுறாரு, அதுதான் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் யாரை கேட்டுக்கிட்டு திடீர்னு ஒரு அறிவிப்பு வருது, ஒன்றாவது படிக்கணுமா இருந்தால் ஆறாவது வரை 6 வயசாகணும், 6 வயசாக இருந்தால் நீங்கள் ஒன்றாவதுல படிக்க முடியும், ஃபஸ்ட் அந்த அட்மிஷன் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க. நான் போய் அமைச்சர்கிட்ட கேட்டேன், என்னங்க இந்த மாதிரி போட்டிருக்கீங்க, இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை 3+ங்கிறது LKG, 4+ங்கிறது UKG, அப்போ ஒரு வருஷம் நான் வீட்டில் பிள்ளைய நான் வச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை அது தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வித்ரா பண்ணிட்டார். இப்போ அதே மாதிரி ஆல் பாஸ் ரத்து போட்டீங்க. இப்போ அசம்பிளி வந்தாலும் கேட்கும்போது இல்லை அது வந்து இந்த மாதிரி இந்த வருஷம் கிடையாது, அது அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம். அப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட் என்ன, உங்களுடைய கண்ட்ரோலாக இருக்கா இல்லை அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கா சொல்லுங்க. உங்களை கேட்காம ஒரு வக்காலத்தில் அரசாங்கம் இருக்குது, ஒரு முதலமைச்சர் இருக்கிறீங்க, ஒரு அமைச்சர் இருக்கிறீங்க, யார் இதெல்லாம் அறிவிக்கிறா? ஏன் வித்ரா பண்றீங்க? ஏன் வித்ரா பண்றீங்க? சரி, இங்க ரொம்ப பேர் சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப போட்டு குழப்பிக்கிறாங்க. சிபிஎஸ்சியும் புதிய கல்விக் கொள்கை ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. சிபிஎஸ்சி வேற, புதிய கல்வி. சிபிஎஸ்சி என்பது ஒரு காலத்தில் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, மத்திய அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு பல்வேறு மொழி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு போவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த சிபிஎஸ்சி. அது வேற விஷயம். ஆனால் புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு. சிபிஎஸ்சி என்பது எல்லா மாநிலங்களுக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய பல ஆண்டுகாலாக. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு, அது விஷமத்தனமான கருத்துக்களும் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதை அது ஒற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த கல்விக் கொள்கையை நீங்க கொண்டு வர வகையில் இப்போ நீங்க அந்த அந்த ஆல் பாஸ் ரத்து இதெல்லாம் சொல்றதுதான் நீங்க செய்யறது, அதுக்கு தான் காரணம். சரி, ரைட், நீங்க அவசர அவசரமாக அறிவிச்சிங்க. இப்போ 5 ஆண்டு காலம் நீங்க ஒரு பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கீங்க, டைம் வாங்கி வச்சிருக்கீங்க. எதுக்கு? அந்த சிபிஎஸ்சியுடைய புதிய கல்விக் கொள்கையுடைய நாம்ஸ் பிரகாரம், கைட்லைன்ஸ் பிரகாரம் உங்களுடைய பள்ளிகள் இயங்குதான்னு கேட்டீங்கன்னா ஒரு பள்ளி கூட கிடையாது, ஒரு பள்ளி கூட கிடையாது. அப்ப என்ன செஞ்சீங்க? கவர்மெண்ட்டுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டீங்க? சரி ரைட் ஓகே, நமக்கு வந்து 5 இயர்ஸ் டைம் இருக்குது. சரி 5 டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலன்னா நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வரோம், 5 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா யார் தலையில கட்டிக்கிறது? சமச்சீர் கல்வி தொடரும் பாண்டிச்சேரியில தமிழ்நாடு போல அப்படிதான் கொண்டு வருவோம். தொடர்ந்து கொண்டு வருவோம். எதுக்கு நீங்க செய்றீங்க? எதுக்கு இப்ப கொண்டு வந்து இது இல்லாத பிரச்சனை எல்லாம் புதுசு புதுசா நீங்க கல்வி கொண்டு வந்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் பதட்டத்திலேயே வச்சிருக்கிறீங்க. என்ன காரணம்? ஏன் பதட்டத்திலே வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. நீங்க சரி சரி சிபிஎஸ்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு வருஷம் ஆச்சு, அதுல போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணி முடிச்சிட்டீங்களா? அதுவும் இல்லை. Work education compulsory. Work education எங்கேயாவது நடக்குதா? இல்லை. ஒர்க் எஜுகேஷனுக்கு வாத்தியாரே கிடையாது. ஆனால் work education as per NEP நடத்தி ஆகணும். ஒர்க் எஜுகேஷன் ஆள் இல்லை. சோசியல் சயின்ஸ் எங்கேயா இருக்குதா? ஒரு இடத்துல, என் ஊர்ல கிடையாது, பாண்டிச்சேரி எப்படின்னு தெரியல, இங்கே தான் இருக்காது. சோசியல் சயின்ஸ் ஒரு ஹேண்ட் காட்டுங்க நீங்க, இல்லை.
எல்லா ஸ்கூல்லையும் மிடில் ஸ்கூல்ல பிடி இருக்குன்னு சொல்லி ரூல் இருக்கு, இருக்குதா? இல்ல, அதுவும் இல்லை. அப்ப எதுவுமே இல்லாம திடீர்னு ஆல் பாஸ் ரத்து அப்படின்னு சொல்றீங்க. அப்ப எதையும் நீங்க செய்யவும் மாட்டீங்க. நீங்க ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை நீங்க கஜோல் பண்ணணுங்கிற ஒரே ஒரு காரணத்தை வைத்து, ஒரே ஒரு அஜெண்டா மட்டும் வைத்துக்கொண்டு திடீர் திடீர் என்று பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விளையாடு என்பது தவறான விஷயம். அதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் நீங்க வந்து இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது இந்த மாநிலத்திற்கு நல்லதல்ல. அது முழுமையா படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு கல்வியாளர்களை கூப்பிடுங்க, எங்களையும் கூப்பிடுங்க, அக்ராஸ் the table பேசுவோம். எது சரியோ எது சரியில்லையோ அதை விட்டுடுங்க. வேண்டாம், நம்ம பிள்ளைங்களை போய் அதை திரும்ப கொண்டு போய் குலக்கல்வியில விட்டுடாதீங்க. என்ன நடக்க போகுது இந்த ஊர்ல? சின்ன ஊர் இது.